சில பேருக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து அவங்க எல்லாருக்குமே இருக்கலாம் நினைக்கிறாங்க ஒரு கோயில் நடக்கிற கதை படிக்கட்டும் கடவுளும் பேசிக்கிறாங்க இந்த படிக்கட்டு என்ன சொல்றது நானும் கல்லுதான் நீயும் கல்லுதான் உனக்குண்டு ஏன் வந்து டெய்லியும் வந்துட்டு அபிஷேகம் நடக்குது பூஜை நடக்குது ஆனா என்ன வந்து காலால மிதிச்சிட்டு போறாங்க என்ன இது நியாயம் அப்ப கடவுள் வந்து என்ன சொன்னாருன்னா நீயும் கல்லுதான் நானும் கல்லுதான் ஆனா என்ன விஷயம் பார்த்தன்னா உனக்கு எனக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன வந்துட்டு ஒரு சிற்பி வந்துட்டு செதுக்கும் போது அந்த வலியை தாங்கி அவர் என்ன உருவத்துக்கு என்ன வரைக்கும் நான் என்னோட வலியை தாங்கிக்கிட்டேன் என்னை வந்து கடவுளா கும்பிடுறாங்க ஆனா நீ வந்துட்டு அந்த வலியை தான் தாங்கவே முடியாததால நீ இன்னும் படிக்கட்டாவே இருக்க அப்படின்னு சொல்றாங்க ஒரு விஷயம் நம்ம அடையணும்னா நம்ம அந்த வலிகளை தாங்கிக்கணும் கண்டிப்பா இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறந்த வருஷமா இருக்கும் அதே மாதிரி உங்க முயற்சியை கைவிட்டுறாதீங்க